வணக்கம். இப்போ ஒரு வீடியோ திமுக நபர்களால் வந்திருக்கு வலைதளங்களில், எல்லா நியூஸ் சேனல்லையும் போட்டிருக்கிறாங்க. அதாவது பிரியாணிக்கு வந்து அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஒரு 30 செகண்ட்ஸ் பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை பற்றி நம்ம பேசுவோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருந்துருப்பீங்க. ஒரு பிரியாணி அதிகபட்சம் 1000 ரூபாயிலையும் இருக்குது, 2000 ரூபாயிலும் இருக்குது. குறைந்த விலை எங்கள் ஊர் கரூர், எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப குறைந்த விலை அப்படின்னா 50 ரூபாய்க்கு கூட பிரியாணி கிடைக்கும். இந்த பிரியாணிக்கு சிக்கன் பீஸு இல்லை அந்த பிரியாணியில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி கூட்டத்தில் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு வந்து எப்படியா இருந்தாலும் யாரோ வீடியோ எடுப்பாங்க, இல்லை மீடியாவில் வீடியோ எடுப்பாங்க. அப்போ வந்து அந்த கட்சிக்கு வந்து கெட்ட பேர் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சுயநலவு, அதாவது எப்படி சொல்கிறது, அவனுக்கு வந்து ஒரு அடிப்படை அறிவு இருந்தால் இந்த தவறான இந்த அடிதடியில் சிக்கன் பீஸ் இல்லைங்கிறதுக்காக அடிதடியில் கலந்துருக்க மாட்டான். ஆனால் அவனுக்கு வந்து அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. எனக்கு பிளேட்டில் பிரியாணியில் சிக்கன் பீஸ் இல்லை, அதனால் நான் சண்டை போடுவேன். அது கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, கட்சி பேர் எப்படி நாசமாக போனாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் இந்த சண்டையை போட்டிருக்காங்க திருப்பத்தூரில். சரி, ஓகே, அவங்க கட்சியில் அடிச்சுக்கிட்டாலும் சரி வெட்டிக்கிட்டாலும் சரி, அதை பற்றி நமக்கு என்ன கவலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, இவனுங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் இங்கே தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, பார்லிமெண்ட் தேர்தல் நடந்தாலும் சரி, ஏன் திமுக ஜெயிக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு காமன் சென்ஸ் இல்லாத நபர்களை வாக்கு வங்கியாக தொடர்ந்து இவர்கள் வந்து போதைக்கும் பிரியாணிக்கும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான் என்ன அந்த கட்சியில கொள்ளையடித்தாலும் சரி, கொள்கை இல்லைனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, டிஎம்கே வந்து ஒரு வேஸ்ட் ஆஃப் நினைச்சாலும் நம்ம சொன்னாலும் அதை பற்றிலாம் அவனுங்களுக்கு கவலை இல்லை, போய் ஓட்ட போட்டுறாங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு புரியுது, உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு முறை சொல்கிறேன். அதாவது கட்சி கூட்டம் நடக்குது, அந்த கட்சி கூட்டத்தில் பிரியாணி போடுறாங்க, அந்த பிரியாணியில சிக்கன் பீஸ் இல்லை, அதுக்காக அடிச்சுக்கிறாங்க. இப்படி இவ்வளோ அறிவுள்ள திமுக நபர்களால் ஓட்டு போட வைத்து அவங்க ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இன்னைக்கு வந்து டிஎம்கே ஆளுங்கட்சியா இருக்கு. இதுல இருந்து இப்ப என்ன புரியுது அப்படின்னா, ஏன் வந்து உதயநிதி அடுத்தது இன்பநிதி அப்படின்னு சொன்னாலும் இவங்க வந்து சரின்னு சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு என்ன காமன் சென்ஸ் இருக்கு? கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிரியாணி சண்டை, இது இப்போ மட்டும் இல்லை, இதோட இந்த ஒரு 3 மாசத்துலேயே கிட்டத்தட்ட இது ஒரு 3வது பிரியாணி பிரச்சனையும் 4வது பிரியாணி பிரச்சனையும். இவர்கள்ட்ட நம்ம இருந்து அதாவது நல்லவர்கள்ட்ட ஆட்சி போகணும்னு நம்மெல்லாம் ஓட்டு போடுறது, பிற மக்கள்லாம் ஓட்டு போட்டு பார்த்துட்டே இருக்காங்க. நமக்கு ஓட்டுல வந்து பர்சன்டேஜ் ஏறுது. பட் ஆனா இப்படி ஒரு காமன் சென்ஸ் இல்லாம பிரியாணிக்கு அடிச்சுக்கிற மக்களை இன்னும் திமுக வைத்திருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால கண்டினியூஸா ஜெயிக்கிறாங்க. இந்த மக்கள் திருந்தும் வரைக்கும் நம்மளும் பொறுமை காத்திருக்கிறதா என்ன பண்றதுன்னே இந்த புரியல. இந்த வீடியோ பார்த்தோன்னா உண்மையிலுமே எனக்கு சிரிப்பு வரல, என்ன சொல்றது, ரொம்ப வருத்தமாயிடுச்சு. என்னடா ஒரு சிக்கன் பீஸுக்காக இப்படி கட்சி, உங்க கட்சி பேரே கெட்டாலும் பரவாயில்லன்னு அடிச்சுக்கிறீங்க. அப்ப தமிழ்நாட்டோட நிலைமை நீங்கெல்லாம் ஓட்டு போடுறதுனால தானடா இவ்வளோ கேவலமா இருக்கு அப்படின்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. எனிவே இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அதனால சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.